Hi friends, ChatGPTயை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி வந்து ChatGPT use பண்ணி தமிழில் எப்படி ப்ராம்ப்ட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து இங்கிலீஷில் வந்து கமெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து தமிழ் ப்ராம்ப்டிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது தமிழில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் வந்து இன்சர்ட் பண்ணலாம். ஸோ அதை தான் நம்ம இப்போ வந்து எப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு 5லேருந்து 6 கொஷின் வந்து நான் தமிழில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கொஷினை வந்துட்டு நான் வந்து ப்ராம்ப்டாக இன்புட்டாக கொடுத்து எப்படி வந்து ChatGPT வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம இப்போ வந்து செக் பண்ணலாம். இப்போ நான் வந்து 2 பேர் வந்து பீச்சில் உட்காந்துட்ருக்காங்க. ஒரு நாய் வந்து கூட இருக்குது, மழை வந்துட்டு இருக்குது. எனக்கு இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் வந்து உருவாக்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராம்ப்ட் பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து தமிழில் தான் வந்து ப்ராம்ப்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்துட்டு என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன ப்ராம்ப்ட் பண்ணனோ அந்த ப்ராம்ப்டிங்க்கு வந்து இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்துருச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு நாயும் கூட இருக்குது, பீச்சில் மழை வந்துட்டுருக்கு. நம்ம என்ன கேட்டோமோ அதை வந்து எக்ஸாக்டாக வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கமெண்ட் வந்து என்டர் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து அம்மாக்கள் தினம். ஸோ அம்மாக்கள் தினம் பேஸ் பண்ணி ஒரு கவிதையோட ஒரு இமேஜ் வந்து ஜென்ரேட் பண்ண சொல்லி நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கவிதை வந்து ஜென்ரேட் பண்ணிடுச்சு அம்மா ரிலேட்டடாக. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கவிதையை வந்து இமேஜ்குள்ளே ஃபிட் பண்ணி ஒரு இமேஜையுமே வந்து ஜென்ரேட் பண்ணிடுச்சு. இதை நம்ம வந்து ஜஸ்ட் அப்படியே அப்லோட் பண்ணி நம்ம எந்த ஸ்டேட்டஸில் வைக்கணுமோ அதில் வந்து வச்சுக்கலாம். அடுத்த கொஷின் வந்து பாரதியாருடைய பிறந்த தினம் எப்பொழுது அப்படின்னு சொல்லி நான் வந்து ப்ராம்ப்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து 2 விதமான ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருக்கு. பாரதியாரோட பிறந்த தினம் மட்டும் இல்லாமல் அவர் வந்து மெயினாக எதுக்காக போராடினார் அப்படிங்கிறத பற்றியுமே அது வந்து கொடுத்துருக்கு. இதில் பார்த்திங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் 1, ப்ரிஃபரன்ஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு 2 கண்டென்ட் வந்து நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணியிருக்கு. நம்மளுக்கு எது வேணுமோ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பாரதியார் வந்து மண்ணுலகை விட்டு பிரிந்த தினம் எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ராம்ப்ட் பண்ணுறேன். அதுக்குமே வந்து கரெக்டாக ஆன்சரை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கு. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ப்ராம்ப்டிங் வந்து ட்ரை பண்ணலாம். கடலும் கடல் சார்ந்த இடமும் பற்றி ஒரு 5ஆம் வகுப்பு மாணவன் பேச்சு போட்டிக்கு தயாராகிற மாதிரியான கண்டென்ட் வேணும்னு சொல்லி நான் வந்து இப்போ வந்து இன்புட் கொடுக்குறேன். ஒரு 5ஆம் வகுப்பு மாணவனால் என்ன சொல்ல முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ வந்து ஒரு ஃபன் ரிலேட்டடான ஒரு கொஷினை நான் வந்து கொடுக்க போகிறேன். நான் வந்து நேத்திக்கு எங்கள் வீட்டுக்கு போகலை, ஸோ எங்கள் அம்மாவை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அதுக்குமே வந்து அம்மாவை பற்றி புகழ்ந்து 2 லைன் எழுதிட்டு அம்மாவை எப்படி சமாதானப்படுத்துறது அப்படிங்கிற டிப்ஸையுமே வந்துட்டு ChatGPT வந்து தமிழ்லேயே வந்து கொடுத்துருக்கு. இந்த ப்ராம்ப்டிங் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் தமிழில் வந்து ப்ராம்ப்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். Take care, bye.